வணக்கம் நேயர்களே, மாண்பு நீதியரசர் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம நீதியரசர்கள் நிகழ்ச்சியில சமீப காலத்துல நம்ம செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல தகவல்களினுடைய பின்னணி சார்ந்த வழக்குகளும் மற்றும் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய சில முக்கிய வழக்குகள் குறித்து நம்மோடு விவாதிப்பதற்காக மூத்த வழக்கறிஞரும் பேராசிரியருமான திரு தியாகராஜன் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கான பல வழக்குகளை பார்த்திருக்கோம். போக்சோ சட்டத்தை பத்தி ரொம்ப விரிவா நம்ம நிகழ்ச்சியில பேசியிருக்கோம். ஆனா இப்போ சமீப காலமா பாடகிக்கும் எழுத்தாளருக்குமான பிரச்சனை, இயக்குனருக்கும் நடிகைக்கும் இடையில ஒரு பாலியல் பிரச்சனை இருந்திருக்கு. இதெல்லாம் இன்று நேற்று இல்ல, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நீதிமன்றம் இதை எப்படி ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறது இருக்கு. கம்ப்ளைண்ட்டை எவ்வளவு நாளுக்குள்ள கொடுக்கலாம் சார்?
இப்போ இதற்கான காரணம் என்னவாக இருந்தாலும் சரி, இதற்கு ஒரு கால அளவு அவசியம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இப்போ ஒரு பொதுவான ஒரு கோரிக்கையாக இருக்குது. இப்போ கலிஃபோர்னியா மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்ந்த நாடுகள் என்று சொல்லப்படுகிற நாடுகள் வந்து இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நம்ம ஊரில் என்னென்னலாம் இருக்கு பாருங்க. ஒரு ரேப் இருக்குது, ஒர்க் பிளேஸில் ஒரு ஹராஸ்மெண்ட் இருக்குது, அப்புறம் குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தல் அந்த மாதிரி இருக்குது. கன்வின்சிங்காக இல்லாத ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஒரு பாலியல் வன்முறை அப்படின்னு சொல்கிறோம். இதுக்காக வேண்டி எவ்வளவு தூரம் கால அளவு வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு பெண் ரேப் பண்ணப்பட்டிருக்கிறாள் அப்படின்னு சொன்னால் அதையே நிரூபிப்பதற்காக வேண்டிய அந்த பெண்ணை வந்து 2 நாளுக்குள்ளே நீங்கள் எடுக்கணும் இந்த ஸ்வாப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஸ்வாப் டெஸ்ட் இத்தனை நாள் எடுக்கணும், ஒரு 2 நாள் 3 நாள் அப்படின்னு, or at the earliest point of time வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த பாலியல் துன்புறுத்தல் என்று சொல்லப்படுவது, துன்புறுத்தல் என்ன வேணாலும் இருக்கலாம் சார். ஒரு சைன் இருக்கலாம், ஜாடை இருக்கலாம். நிறைய மனைவிகள் வந்து கணவனை பார்த்து அப்படின்னு ஒரு ஒரு ஊ கோட்டுறதுலையே அப்படி சொன்னாலே நீ ஒன்றும் இல்லைடா அப்படின்றதுக்கு அதுக்கு அர்த்தமாக கொள்ளப்படுகிறது ஆண்களுக்கு இடையில் அப்படின்னு வச்சு.
ஒரு ஹம்மிங் சவுண்ட்.
இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலே கூட அது வன்முறை துன்புறுத்தலாக இருக்கக்கூடும். இதுக்கான ஒரு கால அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு உதாரணமாக ஒரு அமெரிக்கன் கண்ட்ரிலையோ ஒரு கலிஃபோர்னியா வேற ஏதோ ஒரு கண்ட்ரியில் வந்து ஒரு வருடம் மட்டுமே வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான கால அளவு இருக்குது.
இது இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகளோ சீண்டல்களோ இருந்தா வித்தின் 1 இயர்.
எஸ், 1 இயர், 1 இயர், ஒரு வருடத்திற்குள்ளாக நீ வந்து கம்ப்ளைண்ட். சார் நானே சொல்கிறேன், இப்போ ஒரு பெண்ணை ஒருத்தன் கற்பழித்து விட்டான், கெடுத்து விட்டான் என்று சொன்னாலே அந்த பெண்ணை வந்து ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ அந்த டெஸ்ட் எடுத்தாக வேண்டும்ன்றது வந்து ஒரு 2 நாள் 4 நாள் அப்படின்ற ஒரு கால அளவு இருக்கிறது. இல்லைன்னா அது இந்த traces may not be there. So அந்த விஷயமாக இருக்கும்பொழுது இவங்க வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பண்ணார். இப்போ உதாரணமாக ட்ரம்ப்பை பற்றி சொன்னாங்க. அவர் நியமிக்கிற ஒரு நீதிபதி கவான் அவரை பற்றி சொல்கிறாங்க. நான் ஒரு 3 பேர் அந்த மாதிரி எழுந்து நான் கூட என் கூட கூட தான் ஒரு நாள் இருந்தார்.
ஏன் இல்லை இல்லை என் கூட கூட ஒரு நாள் இருந்தார் அப்படிலாம் இப்போ நிறைய வருகிறது. அதை தாண்டி அவர் ஜெயிக்கிறாருன்றது வேற விஷயம். இதற்கான கால அளவு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
இப்ப பாருங்க, ட்ரம்ப சொல்றாங்க, ஒரு பெரிய எழுத்தாளரை சொல்றாங்க, ஒரு பெரிய இயக்குனரை சொல்றாங்க. அப்ப இந்த பிரபலமானவர்களை பற்றி காலம் கடந்த பிறகு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறாங்கல்ல, இது எப்படி பாக்குறது?
ஆமாம், இது அங்கே ஏற்றுக்கொள்ளப்படுவதே இல்லையே சார். அங்கே வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதே இல்லை. ஆமாம், இது ஒரு கம்ப்ளைண்டா, அதாவது உன்னுடைய புகாரா இது, சரி சொல்லிட்டு போ. அதாவது ஒருவர் அவதூறு அல்லது அவனை கீழே தாழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்படுகிற புகார் தானே ஒழிய, ஆமாம், செய்யப்படுகிற ஒரு விஷயம்.
இது ஒரு அவமானப்படுத்துறதுக்கு, ஒரு ஊடக பூச்சிக்காக மட்டும் செய்யற வேலை. ஆனா நீதிமன்றம் இதெல்லாம் ஏற்றுக்காது
ஏற்றுக்காத அதுக்கு சார், எதுவாக இருந்தாலும் சாட்சியம் இல்லாமல் ஒரு தீர்ப்பு வழங்கவே முடியாதுல்ல சார். எது இந்திய சட்டங்கள்னா பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து சாட்சியம் வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஆனால் இருந்த போதிலும் இந்தியாவில் இதற்கான லிமிட்டேஷன் கால அளவு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அமெரிக்காவில் இருக்குது, வேற கண்ட்ரீஸில் இருக்குது, மற்ற இடங்கள்ல இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இங்கே கால அளவு இல்லை அப்படின்னு சொன்னோம். ஒரு 2-3 விஷயங்களுக்காக இந்தியாவில் சில குற்றங்களோ அல்லது சில குறைகளையோ வந்து கால அளவு நிர்ணயிக்காமலே இருக்கிறார்கள். உதாரணமாக கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஒரு பணம் கொடுக்கணும்னு வைங்களேன், அந்த பணத்தை கொடுக்காத இருக்கும் வரை அது எத்தனை வருஷம் இருந்தாலும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். அதே மாதிரி ஒருத்தர் வந்து நீங்கள் ஒரு துன்புறுத்தினீர்கள், ஒரு ஹராஸ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம். அதனால தான் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்களே,
சார். எத்தனை வருஷம் வேணாலும் நினைவுல இருக்கலாம் சார். தீப்பட்ட உடனே கத்துறதும், ஒரு நபர் தன் கண்ணத்துல தொட்ட உடனே அந்த நபர் மீது மிகப்பெரிய உச்ச பதவியில இருந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
எஸ் கரெக்ட்,
அதே நேரத்துல அதை நினைவில் வைத்து கொண்டு 10 வருஷம் கழிச்சு ஆட்டோபயோகிராஃபி எழுதக்கூடிய நேரத்துல அதை ஒரு கம்ப்ளைண்டா கொடுக்கிறது எப்படி பார்த்து?
நீங்கள் சொல்கிற மாதிரி அது அவர்களுக்கு லைம் லைட்டில் இருக்கணும். நான் வந்து ரொம்ப ரொம்ப என்னை பற்றி மக்கள் வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்னா உடனே ஒரு விஷயத்த சொல்லலாம். இப்போ உதாரணமாக நேற்றோ முந்தினாலோ கூட ஒரு இதில் பார்த்தோம், அலோக்நாத் அப்படின்னு ஒரு நடிகரை பற்றி ஒவ்வொரு பிரபலமானவர்களை பார்த்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் எழுவது உண்டு. அது உண்மையாகவே சீரியஸாக எடுக்கப்படுகிறதுனா இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து எந்த கேஸ் போட்டாலும் அதற்கு காரண காரியங்களோடு அந்த சாட்சியம் இருந்தாக வேண்டும்.
சார், இத நீதிமன்றம் சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாது சார். ஆனா ஒரு ஊடகம் வழியா அந்த செய்தி வருகிற போது அந்த நபரு பற்றி அந்த செய்தி கிட்டத்தட்ட 100 கோடி மக்களுக்கும் சென்று விடுகிறது.
எஸ்,
அப்ப இந்த நேரத்துல அந்த நபரை பற்றி வைத்திருக்கிற அந்த அபிப்பிராயம் முற்றிலும் மாறுபடுகிறது.
மாறுபட்டு விடுகிறது. எஸ்,
அப்ப இதுக்கு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர் மேல மிகப்பெரிய அளவுல தண்டனை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா?
இருக்கு. அது ரெண்டு விஷயமாக இருக்குது. Defamation by way of criminal, defamation by way of civil. காம்பன்சேஷனும் அவங்ககிட்ட இருந்து வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என் மேல் அவதூறாக ஒரு குற்றம் சுமத்தி என்னை வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க, என்னுடைய டீசென்சியை டிக்னிட்டியை டெக்கோரமை வந்து குறைச்சிருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த டிஃபமேஷன் கேசஸ். ரெண்டு வகையிலையும் இருக்குது, சிவில்லையும் இருக்குது, கிரிமினல் இருக்குது. அந்த மாதிரி போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கே ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இதில். அதாவது மதத்திற்கும் அல்லது சட்டத்திற்கும் எந்த சம்பந்தமும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடாது. மதம் என்பதற்கும் சட்டம் என்பதற்கும் வேறுபாடுகள் இருக்க வேண்டும் அப்படின்னு. அந்த மாதிரி இதில் ரெண்டு வேறுபாடுகளுமே இல்லாமல் சிவில்லையும் போடலாம் கிரிமினல்லையும் போடலாம் அப்படின்னு டிஃபமேஷன் இருக்குது. இது ஒன்று தான். ட்ரெஸ்பாசிங் வந்து சிவில்லையும் இருக்கும் கிரிமினல்லையும் இருக்கும். அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இங்கே ரெண்டுத்துக்குமே ரெண்டு பாலினங்களும் ஒன்றாக இருக்கிறார்கள் அப்படின்னு 377 மாதிரி இருக்கக்கூடிய விஷயம்தான் இது. அதனால எப்பவுமேவே ஒரு இந்த மாதிரி குற்றச்சாட்டு எழும் பட்சத்தில் அதை நிரூபிப்பது வந்து அந்தந்த யார் குற்றம் செய்தார்கள் என்று சொல்கிறார்களோ புகார்தாரர்கள்,
சார், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு? அதுக்கு பிறகு 10 வருஷத்துக்கு பிறகு நிரூபித்து எதற்கு?
இது வரைக்கும் நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருக்கோம். அதுக்கு பதிலாக தான் இப்போ 497 வந்து டீக்ரிமினலைஸ் ஆக்கப்படுகிறது, 377 டீக்ரிமினலைஸ் ஆக்கப்படுகிறது. அந்த மாதிரி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்தியர்கள் வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. இது பற்றியும் ஒரு கால அளவு வருமே. அம்மா ஒரு உன் மேலே ஏதாவது ஒரு குற்றம் நீ சொல்லணும் ஒரு ஆள் மேலே அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொல்லுமா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொல்லு, ஒரு மாதம் சொல்லு, 3 மாதம் சொல்லு, ஒரு வருஷம் சொல்லு, சும்மா ஒரு 25 வருஷம் கழிச்சு சொல்லாதுன்னு சொல்றதுக்கான காலம் இன்று நெருங்கி கொண்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டு அதை வந்து நிச்சயமாக கொண்டு வரும். அதனால இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் சம்பந்தமாக தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து அல்லது எப்போ நடந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நான் லைம் லைட்டில் இருக்கிறேன் என்ன கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரே ஒரு முகாந்திரம் மட்டுமே இந்த புகாருக்கு உண்டு. மற்றபடி இந்த புகார்கள் தூக்கி எறியப்பட வேண்டிய புகார்கள் என்பதுதான் ஒரு கருத்தாக இருக்கிறது பொதுவில்.
ஏன்னா இந்த வழக்கை நம்ம ஒரு பெண்களுக்கு மாறுபட்டோ எதிராகவோ சொல்ல, ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வழக்குகள்ல பார்த்திருக்கிறோம். ஒரு பெண் 3 மாதமா சொல்லல, ஏன்னா பயந்து அடைக்கப்பட்டிருந்தால், இல்லைன்னா வேற யாராவது பதுக்கி வைத்திருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு சரியான இது இருந்து நீங்க வெளிச்சத்துல வந்திருக்கிறீங்க, எல்லோரோடும் பழகுறீங்க, இதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்த பிறகும் நீங்க சொல்லல அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது.
எஸ் எஸ் ரீசன்ஸ் சொல்லணும். ஆமாம், உண்மை. எஸ், இப்போ அவங்கவுங்களே வந்து இந்த லீக்ஸு அந்த லீக்ஸ்ன்னு சொல்றாங்க. அந்த லீக்ஸ்லயாவது விட்டுருக்கலாம்ல, எந்த லீக்ஸ்லையுமே இல்லாமல் திடீர்னு ஒரு லீக்கிங்ன்றது வந்து இருக்கே.
உங்களுக்கு தான் சட்ட பாதுகாப்பு இருக்கே,
பெண்களுக்கு விசாகா கேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் ஏதோ ஒரு தண்டனை அந்த நேரத்தில் வாங்கிட்டு போகிறான். ஒரு 20 வருஷம் கழிச்சு, 15 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு சொல்கிறது வந்து நியாயமான புகாராக கருதக்கூடாது. Supreme Court will take care of it. இப்போ எஸ்.
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை பார்த்து.